இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்களிக்கப்படும் என ராகுல் காந்தி உறுதியளித்துள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையில் தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்துருச்சு நீட் தேர்வு, வந்துருச்சு, இந்தியா முழுக்க வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? கலைஞர் அப்ப முதலமைச்சர், கலைஞர் முடியாதுன்ட்டாரு. இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மருத்துவமனைகள், மிகச்சிறந்த டாக்டர்கள் எங்க இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து வந்தவங்க. யாரும் நீட் தேர்வு எழுதல. ஆனா இன்னும் சொல்றேம்மா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரலம்மா, அந்தம்மா முடியாதுன்ட்டாங்க. இருபத்தி ரெண்டு குழந்தைங்கம்மா, இந்த ஏழு வருஷத்துல மட்டும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நீட் தேர்வு நமக்கு தேவையா? நம்ம தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நிச்சயமா தமிழ்நாட்டிலிருந்து அதுக்கு விலக்கு வாங்கி தருவேன்னு. தலைவர் மட்டும் இல்ல, காங்கிரஸ் பேர் இயக்கம் நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று முன்புதான் திருநெல்வேலியில வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட் தேர்வு வேணானா வேணாம், அவங்களுடைய இன உரிமையை நான் மதிக்கிறேன்னு சொல்ற தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள், அவரோட நம்முடைய தலைவர் அவர்களும் உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க.
பொது சிவில் சட்டம் போன்ற சட்டங்களை கொண்டு வருவதன் மூலம் வெறுப்பு அரசியலை பாஜக செய்து வருவதாக மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து மக்கள் விரோத செயல் செய்து வருகிற பாஜக இன்று ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் காமன் சிவில் சட்டம் என்று மக்களுக்கு, குறிப்பாக சிறுபான்மையர்களை எதிர்ப்பு எதிர்த்து வருகின்றே, அதாவது வெறுப்பு அரசியலை பிரித்து மக்களை பிரிக்கின்ற அரசியலை திருப்ப செய்து இதன் மூலமாக ஓட்டு வாங்க பார்க்கிறது. இன்னமும் தமிழ்நாட்டிலே அவர்கள் திடீரென்று ஓவர் நைட்டில் ஒபாமான்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஓவர் நைட்டில் பாஜகவுக்கு வங்கி வாக்கு வங்கி பெருத்து விட்டது போல் ஒரு பிம்பத்தை, ஒரு மாயையை உருவாக்கி இதன் மூலமாக வட மாநிலங்களில் ஓட்டுகளை வாங்கலாம் என்று ஒரு பிளான் போட்டு கதைவசனம் எழுதி அந்த கதை வசனம் போல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.